இப்போ நான் பார்க்க போகிறது 9th maths first chapter பயிற்சி 1.6ல் 9th sum பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு குடியிருப்பில் 275 குடும்பங்கள் தமிழ் செய்தித்தாளும், 150 குடும்பங்கள் ஆங்கில செய்தித்தாளும், 45 குடும்பங்கள் இந்தி செய்தித்தாளும் வாங்குகின்றனர். 125 குடும்பங்கள் தமிழ் மற்றும் ஆங்கில செய்தித்தாளையும், 17 குடும்பங்கள் ஆங்கிலம் மற்றும் ஹிந்தி செய்தித்தாளையும், 5 குடும்பங்கள் தமிழ் மற்றும் ஹிந்தி செய்தித்தாளையும், 3 குடும்பங்கள் 3 செய்தித்தாளையும் வாங்குகிறார்கள். குடியிருப்பில் உள்ள ஒவ்வொரு குடும்பமும் குறைந்தது ஒரு செய்தித்தாளையாவது வாங்குகிறார்கள் எனில், நமக்கு 3 சப்டிவிஷனாக கொஷின் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட் சப்டிவிஷன் என்ன? ஒரு செய்தித்தாளை மட்டும் வாங்கும் குடும்பங்களின் எண்ணிக்கை. ரெண்டாவது சப்டிவிஷனுக்கான கொஷின், குறைந்தது 2 செய்தித்தாளை வாங்கும் குடும்பங்களின் எண்ணிக்கை. மூன்றாவது, குடியிருப்பில் உள்ள மொத்த குடும்பங்களின் எண்ணிக்கை ஆகியவற்றை காண்க. இப்போது ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குது. அங்கே 150 குடும்பம் பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் நியூஸ் பேப்பரையும், 275 குடும்பம் பார்த்திங்கன்னா தமிழ், சரிங்களா, நியூஸ் பேப்பரையும், 45 ஃபேமிலிஸ் பார்த்திங்கன்னா ஹிந்தி நியூஸ் பேப்பர் வாங்கிட்டு இருக்காங்க. இதில் பர்டிகுலராக வந்து 125 குடும்பம் பார்த்திங்கன்னா தமிழும் இங்கிலீஷும் வாங்கிட்டு இருக்காங்க நியூஸ் பேப்பர். 17 குடும்பம் பார்த்திங்கன்னா ஆங்கிலமும் ஹிந்தியும் நியூஸ் பேப்பர் வாங்கிட்டு இருக்காங்க. 5 குடும்பம் வந்து தமிழும் ஹிந்தியும் வாங்கிட்டு இருக்காங்க, சரிங்களா, நியூஸ் பேப்பரை. இதில் 3 குடும்பம் வந்து 3 நியூஸ் பேப்பர் வாங்கிட்டு இருக்காங்க. அப்படின்னும் போது நம்ம என்ன கேட்டுட்ருக்காங்க? ஒரு செய்தித்தாளை மட்டும் வாங்குறாங்க பார்த்தீங்களா, அந்த குடும்பங்களோட எண்ணிக்கை என்ன, எத்தனை அப்படின்றத கண்டுபிடிக்கணும். ரெண்டாவது, 2 செய்தித்தாளை மட்டும் வாங்குறாங்க பார்த்தீங்களா, அந்த குடும்பங்களோட எண்ணிக்கை கண்டுபிடிக்கணும். அதே போல் குடியிருப்பு அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற மொத்த குடும்பங்கள் எண்ணிக்கை எவ்வளவு, இதை நம்ம கண்டுபிடிச்சி ஆன்சர் பண்ணணும், சரிங்களா. பாருங்கள், இப்போ கொஷனில் கொடுத்துருக்கிற எடுத்து நம்ம எழுதிக்குவோம். என்ன கொடுத்துருக்காங்க? தமிழ் செய்தித்தாளினை வாங்குபவர்கள் நம்ம ஏன்னு எடுத்துக்கலாம். அதே போல் ஆங்கிலம் நியூஸ் பேப்பர் வாங்குறாங்க பார்த்தீங்களா, அதை பீனும், ஹிந்தி நியூஸ் பேப்பர் வாங்குறவங்க வந்து நம்ம எண்ணிக்கையை வந்து சீனும் எடுத்துக்கிறோம், சரிங்களா. இங்கே ஏபிசி நீங்கள் கொடுத்துட்டாலும் சரி, இல்லை தமிழுக்கு டி, இங்கிலீஷ்க்கு இ, ஹிந்திக்கு ஹச், இந்த மாதிரி லெட்டர்ஸில் கொடுத்துட்டாலும் சரி, இது நாமளாக எடுத்துக்கிறது தான், சரிங்களா. இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், வெண்படம் மூலிச்சு நம்ம என்ன மதிப்போ அதை எடுத்து எழுதி மென்ஷன் பண்ணிக்குவோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஏ, அடுத்து பி, அடுத்து சி. ஏன்னா தமிழ். தமிழ் நியூஸ் பேப்பர் மொத்தம் எத்தனை பேர் வாங்குறாங்க? 275 குடும்பங்கள் வாங்குறாங்க. அடுத்து பின்னும் போது ஆங்கிலம். ஆங்கிலம் நியூஸ் பேப்பரு எத்தனை குடும்பம் வாங்குறாங்க? 150 குடும்பம் வாங்குறாங்க. சரிங்களா? அதே போல் சி நம்ம ஹிந்தி நியூஸ் பேப்பர் எத்தனை குடும்பம் வாங்குறாங்க? 45 குடும்பம் ஹிந்தி நியூஸ் பேப்பரை வாங்குறாங்க. இந்த மதிப்புகளை உள்ளேயும் எடுத்து நம்ம எழுதிக்கலாம். 275, 150, 45. சரிங்களா? இப்போது தமிழ், ஆங்கிலம் இந்த ரெண்டு செய்தித்தாளையும் வாங்குறவங்க எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 125 பேர். சரிங்களா? அதே போல் ஆங்கில news paper, Hindi news paper ரெண்டு வாங்குறவங்க 17 குடும்பம். அடுத்து பாருங்கள், ஹிந்தி, தமிழ் இந்த ரெண்டு நியூஸ் பேப்பரையும் வாங்குறவங்க எத்தனை குடும்பம்? 5. 3 நியூஸ் பேப்பர் வாங்குறவங்க 3 குடும்பம். இது சென்ட்ரல் எழுதிக்கலாம். சரிங்களா? இப்போ தமிழ் நியூஸ் பேப்பர் மட்டும் வாங்குறவங்க எண்ணிக்கை நமக்கு தெரியணும்னா இந்த வட்டம் இது ஃபுல்லாக சேர்ந்தது ஏ, அதாவது தமிழ். இதிலிருந்து இந்த 125ன்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை நாம் கழிக்கணும். அதே போல் இந்த வேல்யூவேஷன் ஒரு ஒரு டேர்முக்குமே நமக்கு செப்பரேட்டாக அதுக்கான மதிப்பு என்ன அப்படின்றதும் தெரியணும். அப்போ என்ன பண்ணலாம், முதல்ல வெட்டு ரெண்டுத்துக்கும் ஏவுக்கும் பிக்கும் பொதுவானது 125, பிக்கும் சிக்கும் பொதுவானது 17, ஏவுக்கும் சிக்கும் பொதுவானது 5. இந்த 125, 17, 5 இந்த மதிப்புக்கு பொதுவான மதிப்பு என்ன? 3. அப்போ முதல்ல இந்த 3 கொண்டு இந்த 3 மதிப்பையும் லெஸ் பண்ணிக்குவோம். சரிங்களா? இப்போ 125 மைனஸ் 3 கழிச்சா எவ்வளவு கிடைக்கும் நமக்கு? 122. அதே போல் 17 மைனஸ் 5 கழிச்சா எவ்வளவு மதிப்பு கிடைக்கும் நமக்கு? 12. சரி, 17 மைனஸ் 3. சரிங்களா? மைனஸ் 3 போது நமக்கு என்ன கிடைக்கும் மதிப்பு? 14. அடுத்து 5 மைனஸ் 3 கழிச்சா 2. இப்போ உள்ளே இருக்க மதிப்புகள் நம்ம கழிச்சாச்சு. முடிஞ்ச இந்த ஆன்சரை மட்டும் நீங்கள் பிளாக்ல கொடுத்துக்கோங்க, இப்போ தனியாக தெரியும் பார்க்கும்போது. இப்போ இந்த மதிப்புகளை வச்சு உள்ள இருக்கிற மதிப்பு நம்ம கழிக்கலாமா? மைனஸ் இந்த ஏன்ற வட்டத்தில் உள்ள இருக்க மதிப்பு என்ன இருக்குது? 122 இருக்குது, கூட ப்ளஸ் என்ன இருக்குது? 3 இருக்குது, கூட ப்ளஸ் 2 இருக்குது. இந்த வட்டத்துக்குள்ளே இருக்கிற மதிப்பு மட்டும்தான் எடுத்துக்கணும். சரிங்களா? அப்போ 122, 3, 2 இந்த 3 மதிப்பையும் கூட்டி வர்ற மதிப்பை இந்த 275 கூட கழிக்கணும். இப்போ 275 மைனஸ் 122, 3, 2 கூட்டினா நமக்கு என்ன கிடைக்கும்? 127. இப்போ 275 மைனஸ் 127 கழிச்சா எவ்வளோ ஆன்சர் கிடைக்கும் நமக்கு? 148. சரிங்களா? இந்த மதிப்பை பிளாக்ல கொடுத்துக்கோங்க.
அதே போல் சேம் மைனஸ் இந்த பின்னும் போது ஆங்கிலம் இந்த வட்டத்துக்குள்ளே இருக்கிற இந்த மதிப்புகளை மட்டும் இந்த 3 மதிப்பையும் ஆட் பண்ணி இது கூட லெஸ் பண்ணணும். சரிங்களா? அப்போ என்ன வரும்? 122 ப்ளஸ் 3 ப்ளஸ் 14. இல்லை நீங்கள் டேரெக்டாக ஆட் பண்ணி எழுதிக்கிட்டாலும் ஓகே தான். இப்போ 150 மைனஸ் இப்போ 122 3 14 கூட்டினா நமக்கு என்ன கிடைக்கும்? இப்போ 122 3 125, 125 ஒரு 14 139. இப்போ கழிச்சா என்ன மதிப்பு கிடைக்கும்? 11. சரிங்களா? இப்போ அதே போல் பாருங்கள், இந்த 3 மதிப்புகளும் இந்த 45ன்ற மதிப்புலேருந்து லெஸ் பண்ணணும். இப்போ என்ன வரும்? 2, அடுத்து 3, அடுத்து 14. அப்போ 45 மைனஸ் 2 3 கூட்டினா 5, 5 14 19. கழிச்சு என்ன கிடைக்கும்? 26. இப்போ எல்லாத்துக்கும் நான் மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு. சரிங்களா? இப்போது ஃபஸ்ட் அப்ரிவேஷன் என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? ஒரு செய்தித்தாளை மட்டும் வாங்கும் குடும்பங்களின் எண்ணிக்கை. அதை எடுத்து மேலே எழுதிக்கோங்க. எழுதுனதுக்கப்புறம் ஒரு செய்தித்தாளை மட்டும் வாங்குறாங்க அப்படின்னா நமக்கு என்ன மதிப்புகள் வரும்? ஒரு செய்தித்தாள்னும் போது 148 வரும், 11 வரும், 26 வரும். சரிங்களா? அப்போது 148 ப்ளஸ் 11 ப்ளஸ் 26. இப்போது 148 11 ஆட் பண்ணும்போது 159, 159 ஒரு 26 கூட்டினா 185. அப்போ ஒரு செய்தித்தாளை மட்டும் வாங்குகிற குடும்பங்கள் எண்ணிக்கை எவ்வளவு? 185. சரிங்களா? அடுத்து பாருங்கள், செகண்ட் சப்டிவிஷன் என்ன கேட்டிருக்காங்க? குறைந்தது 2 செய்தித்தாள்களை மட்டும் வாங்கும் குடும்பங்களின் எண்ணிக்கை. அது மேலே எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ 2 செய்தித்தாளை மட்டும் வாங்குறாங்க அப்படின்னா நமக்கு என்ன வரும்? இப்போ ரெண்டுத்துக்கும் பொதுவாக 122. இவங்க 2 நியூஸ் பேப்பர் வாங்குறாங்க, இவங்களும் 2 வாங்குறாங்க, இவங்களும் 2 வாங்குறாங்க. அப்போ இங்கே என்ன வரும்? 122 ப்ளஸ் அடுத்து இங்கே என்ன இருக்குது? 2 இருக்கா? அடுத்து 2 ப்ளஸ் அடுத்து 14. சரிங்களா? 122 ரெண்டும் ஆட் பண்ணால் 124, 124 ஒரு 14, 138 வருமா? என்ன கேட்டிருக்காங்க? குறைந்தது 2 செய்தித்தாள். அப்போது குறைந்தது 2, ரெண்டாவது வாங்கணும், 2க்கு மேலே வாங்கலாம். அப்போ ப்ளஸ் 3 தான் நமக்கு ஆட் ஆகுமாங்க. ஏன்னா குறைஞ்சது 2, ரெண்டாச்சும் வாங்கணும். ரெண்டும் குறைஞ்சது 2, அதுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் இருந்துக்கலாம், 2 3 எக்ஸட்ரா. நம்ம கொஷினில் 3 வரைக்கும் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ 3. அப்போ டோட்டலாக நமக்கு 141 குடும்பம் வரும்.
சரிங்களா? கண்டிப்பாக மறக்காமல் கொஷின் எடுத்து மேலே எழுதிக்கோங்க. அப்போ ரிவிஷன் பார்க்கும்போதும் படிக்கும்போதும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து டோட்டலாக வந்து குடியிருப்பில் இருக்க மொத்த குடும்பங்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ கேட்குறாங்களா? அப்போ நம்ம கண்டுபிடிச்ச எல்லா வேல்யூயும் ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டு என்ன 148, அடுத்து என்ன 122, அடுத்து 11, அடுத்து 14, அடுத்து 26, அடுத்து 2, அடுத்து 3. இப்போ டோட்டலாக இது எல்லா நம்பர்ஸும் நம்ம ஆட் பண்ணணும். ஆட் பண்ணும்போது நமக்கு மொத்த குடியிருப்பில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியுமா? மதிப்பு நமக்கு என்ன கிடைக்கும்? 326 குடும்பங்கள் டோட்டலாக அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்காங்க. சரிங்களா?